கும்பராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க, நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஜென்ம சனியால் வந்து நிறைய பாதிப்புகள் எல்லாமே வந்து கும்பராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு உச்சம் பெற்றுட்டார். அதனால பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனியோட முடிவுக்கு வருது. இதோட இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையில் முன்னேற்றம், இந்த மாதிரி நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் எண்ணி பார்க்கும்போது கும்பராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்கும். காரணம், புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் கடந்த காலகட்டங்களில் உங்களை தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருந்தவங்க தான் கும்பராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிட்டு இருக்க மாட்டீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை நடக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில் உச்சம் பெற்றிருக்கார் பார்த்தீங்கன்னா சனி பகவான், அவர் கூடயே சேர்ந்து சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், மொத்தம் 5 பேரும் சேர்க்கை நடைபெற போகுது. இது வந்து ஜோதிடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. இதனால் கும்பராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ஒரு 7 மாத காலகட்டம் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. அதாவது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போறார். குருவுடைய வக்ர நிவர்த்தியால் கடந்த பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கும்பராசிக்கு வரக்கூடிய நாட்களில் ஏற்படும். ஏன்னா கும்பராசிக்காரங்க கடந்த காலகட்டங்கள் நிறைய கடன் பிரச்சனையால் நிறைய துன்பப்பட்டிருப்பீங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்காது, நல்ல வேலை கிடைச்சிருக்காது.
இது எல்லாமே நினச்சிட்டு என்னடா வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை எப்போ தான் மாறப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த 2025லேயாவது ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக மார்ச் 21ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி மூலமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. உங்கள் தகுதிக்கு ஏற்ப வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்மச்சனியால் வேலைங்கிறது நான் கொஞ்சம் சிரமமாக தான் இருந்திருக்கும். ஏதாவது ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு 10,000 சம்பளம் 5,000 சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வேலையே கிடைச்சிருக்காது. இந்த மாதிரி ஏதாவது இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறதுக்கு உறுதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு இருக்குது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வந்து வரக்கூடிய நாட்களில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கடந்த காலகட்டங்களில் ஜென்மச்சனியால் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது தடைப்பட்டே போயிட்டு இருந்திருக்கும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் அதிகமாக சிரமப்பட்டிருக்காங்க. ஏன்னா பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது. ஆண்கள் தான் வயது வந்து 35, 38, 40 வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலைங்கிறது ஒரு இதாகவே பார்க்கப்படுது. வரக்கூடிய நாட்களில் இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ள உங்களுக்கு மிகுந்த ஒரு ராஜயோகம் காத்திருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு தேடி அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருப்பீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இருக்காது. இது எல்லாமே நினச்சி என்னடா நம்மளுக்கு மட்டும் இப்படியா இருக்குது, மேரேஜ் 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவீங்க. உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஒரு 6-7 மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரகாசமாகவே அமைஞ்சிருக்குது. ஏன்னா கும்பராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் ஜென்மச்சாலே கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே சிக்கிட்டாங்க. ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு மேலே கும்பராசிக்காரங்களுக்கு குறைஞ்சபட்சம் கடன் இருக்கும். ஏன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பீப்புள் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லா தொழில் வளம் இந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் மிடில் கிளாஸ் பீப்புள் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் இந்த வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த 2025 முடிஞ்சு 2026க்குள்ள நீங்கள் அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே முடிஞ்சு அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போது.
ஒரு ஜீரோ ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையும் கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து கும்பராசிக்காரங்க எல்லாருமே பயப்படுறது வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து ராகுகேது பெயர்ச்சி நினச்சதான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்களை மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் தரப்போகிறாங்க. கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு அந்த கம்பெனியில் எந்த ஒரு பலனுமே கிடைச்சிருக்காது. நீங்களும் அந்த கம்பெனிக்கு இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்கும் போது இதை பார்க்கும்போது ரொம்ப மன வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லா தொழிலையுமே அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் கும்பராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியாக தூக்கங்கிறதே வரும். உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ கூட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா எடுத்து நீங்கள் மற்றவங்க ஹெல்ப் பண்ண தான் பார்ப்பீங்க. நீங்கள் என்ன தான் மற்றவங்க ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா பணம் வந்து கையில் நிலையாக நிற்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பணத்தை சேமித்து பழகுங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தி ஆயிரும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே விரைவில் உங்களுடைய பணத்தையும் திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் தொழில் விஷயமாகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் ஜென்மச்சனியால் வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போது. உங்கள் நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்களை பற்றி வெளியே போய் புரளியும் பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றங்கள் இருக்க போது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொறுத்த நினச்சி நிறைய மாணவர்கள் பயத்தோடு இருப்பீங்க.
நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களை நிறைய இந்த 2-3 வருடமாக வந்து உடல் சார்ந்த பிரச்சனை நிறைய பேர் வந்து அவஸ்தைப்பட்டுருக்கீங்க. என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் 5000 10,000 செலவாயிட்டு இருக்கும். ஒரு சேவிங்ஸே பண்ண முடியாது. இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனை நிறையவே அவஸ்தைப்பட்டிருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை முழுவதுமாகவே சனிப்பெயர்ச்சியால் முழுவதும் நிவர்த்தியாக போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.